ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாக்கெட்டில் ஆம்கோல் எப்படி அளக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் வந்து இந்த ஆம்கோல் பற்றின டவுட்டு நிறைய சந்தேகங்கள் வந்து நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது எப்படி நாங்கள் வெட்டினாலும் ஆம்கோல் வந்து அக்குள் வந்து ப்ளவுஸ் போடையில் எங்களுக்கு டைட்டாக இருக்குது, அப்புறம் வந்து ஆம்கோல் வந்து எல்லா அளவுக்கும் ஒரே அளவு தான் வருமா அப்படின்லாம் நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க. அதுக்கான தீர்வாக இருக்கும் இந்த வீடியோ. ஆம்கோல் பற்றி உங்களுக்கு ஜாக்கெட்டு நமக்கு கையை சரியாக ஏறி அந்த ஆம்கோல் சரியாக உட்காந்தா தான் ஜாக்கெட் ஃபினிஷிங் நம்மளால் போடவே முடியும். இந்த வீடியோ ஆம்கோல் பற்றின எல்லா சந்தேகத்துக்கும் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நம்ம எப்படி அளவு ப்ளவுஸில் ஆம்கோல் அளக்கிறது அப்படின்றத பார்ப்போம். ஜாக்கெட்டு நம்ம அளக்க போகிறோம், அளவு ப்ளவுஸை வந்து அளக்க போகிறோம் அப்படின்னா முன்பக்கம் இருக்கிற கொக்கி வளையத்தை கலட்டி விட்டு தனித்தனியாக இப்படி வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எந்த ஒரு அளவாக இருந்தாலும் ஜாக்கெட்டில் எடுக்கணும். இப்போ நான் ஆம்கோல் உங்களுக்கு எப்படி அளக்கிறதுன்னு பார்ப்போம். ஏதாவது ஒரு பக்கம் பின்பகுதியில் அளங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். ஏன்னா முன்பக்கம் நம்ம டாட்டெல்லாம் பிடிச்சிருப்போம் இல்லையா, அப்போ நீங்கள் அங்கே அளந்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அளவாக இருக்காது. பின்பக்கம் அளந்தோம்னாலே நமக்கு முன்பக்கமும் அதே அளவு தான். இப்போ வந்து பின்பக்கத்தில் இந்த ஆம்கோல் ஷேப்பாக வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டரில் இப்படி வச்சுக்கோங்க. ஷேப்பாக வச்சுக்கிட்டு டேப் அப்படி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்கேல் வச்சுக்கணும். மேலே அப்படி வச்சுக்கோங்க. சரியாக அந்த ஆம்கோல் வளைவை சரியாக வச்சுக்கிட்டு இந்த கை ஜாயிண்ட்டும் இந்த ஆம்கோல் முடியுது பாருங்கள், அந்த இடத்துல இப்படி வச்சுக்கோங்க. ஸ்கேல் வச்சு அந்த இடத்துல ஸ்கேலை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு டேப் வரைக்கும் நீங்கள் டேப்பில் அழுத்தி இப்படி வச்சோன்னா எந்த நம்பரில் உங்களுக்கு இங்கே வருதோ அதுதான் வந்து ஆம்கோல் உயர், அதாவது ஆம்கோல் அளவு வந்து அதுதான். இப்போ வந்து அளவு ப்ளவுஸில் என்ன அளவு அளக்குறோமோ அதவே நம்ம வச்சுக்கலாம். தையலுக்குன்னு சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த சந்தேகமும் நிறைய பேர்த்துக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
அதாவது மேலே வந்து தையலுக்கு ஷோல்டரில் நம்ம விடுவோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம இங்கேயும் ஆம்கோல் எடுக்கையில் நம்ம இதே அளவு வச்சோம்னா நம்மளுக்கு தைக்கையில் இங்கே கை மேலே ஏறி வந்துடும். அப்போ வந்து தைக்கையில் கை இப்படி இங்கே வெட்டியிருப்போம், 6 இன்ச்சுக்கு வெட்டுறோன்னா தைக்கையில் அரை இன்ச்சு இறக்கமாக வரும். இப்போ இங்கே அரை இன்ச்சு ஷோல்டர் தைக்கிறப்பையும் இங்கே இது இறங்குறப்பையும் உங்களுக்கு அந்த உயரம் ஆம்கோலோட உயரம் வந்து கிடச்சிரும். அதனால் நீங்கள் வந்து இப்படி அளக்கையில் தையலுக்கு சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், ஆம்கோல் வந்து 6 இன்ச்சு வருது. இந்த மாதிரி தான் எந்த ஒரு சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த மாதிரி தான் அளக்கணும். அளந்து என்ன அளவு வருதோ நீங்கள் அதே அளவுக்கு நம்ம அளவு ப்ளவுஸில் ஜாக்கெட்டில் அளவு வச்சு நம்ம வெட்டையில் உங்களுக்கு சரியாகும். இப்போ நான் வந்து ஒரு சார்ட்டில் உங்களுக்கு பின்பகுதியை நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். அதாவது இது உயரம், இது அகலம். முதல்ல வந்து நம்ம மேல் பக்கம் கழுத்து அகலம் எடுப்போம், ஷோல்டர், ஆம்கோல். நம்ம அளவு ப்ளவுஸில் பார்த்தோம் இல்லையா, அந்த ஆம்கோல் அளவு தான் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், 6 இன்ச்சு அதை தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷோல்டர்லேருந்து குறிச்சதுலேருந்து பாக்ஸ் போட்டுறோம். பாக்ஸ் போட்டு இந்த ஆம்கோலானது 1.25 இன்ச்சு இந்த பாயிண்ட்லேருந்து வச்சுருக்கேன். இந்த 1.25 இன்ச்சு வைக்கிறப்ப சரியாக இருக்கும். வளைவு போட்டுறோம். வளைவு போட்டு இதே போல் வரைஞ்சிடுறோம். இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம், அதாவது சின்ன சைஸுக்கு நம்மளுக்கு குறைச்சி வரும், ஆம்கோல் வந்து 6எல்லாம் வராது. சின்ன சைஸ் ப்ளவுஸு அப்படின்னு இல்லை, 5, 4.5 கூட, சின்ன 28, 26 இந்த மாதிரிலாம் வரையில 4.5 கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து 5, 5.5 இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூடும். அரை அரை இன்ச்சு தான் வித்தியாசம் வரும். இதே இது பெரிய சைஸ் ப்ளவுஸ் போகிறப்ப உங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. பெரிய சைஸ் ப்ளவுஸ், அதாவது ஒரு 50 இன்ச்சு ப்ளவுஸ்னே வச்சுக்கோங்க. இப்போ நான் வரைஞ்சி வச்சுருக்கிறது வந்து ஒரு 40 இன்ச்சு ப்ளவுஸு. 10, 40 மேலே 10 வரும், ப்ளஸ் ஒரு இன்ச்சு தையலுக்கு விட்ருக்கோம். 40 இன்ச்சு ப்ளவுஸு. இப்போ ஒரு 50 இன்ச்சு ப்ளவுஸு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஆம்கோல் அப்போ 7 வருமோ அந்த மாதிரிலாம் சந்தேகம் இருக்கும். இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸில் அளக்குறீங்க, உங்களுக்கு சரியாக அளக்க தெரியலை அப்படின்னாலும் ஏதோ ஒரு டவுட் வரும். சரியாகவே நம்ம அளந்தாலுமே அதில் ஒரு 6 இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ பெரிய ஆளுக்கு இவ்வளோ பெரிய ப்ளவுஸுக்கு நமக்கு ஒரு 6 இன்ச்சு எப்படி வைக்கிறது, அப்போ கொஞ்சம் கூட்டி வைப்போமா அப்படின்லாம் தோணும். ஆனால் அது தேவையில்லை. அதுக்கான ரீசனை நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இப்போ வந்து ஒரு 44 இன்ச்சு ப்ளவுஸ்னே வச்சுக்கிடுவோம். 44 இன்ச்சு ப்ளவுஸ்னால் இங்கே 1 இன்ச்சு உங்களுக்கு கூடுதலாக வரும் தையலுக்கு சேர்த்து. அப்படிங்கிறப்ப 44, அப்படி இப்போ 48னா 2 இன்ச்சாக கூட வரும். இந்த மாதிரி உங்களுக்கு இங்கே பாடி அகலம் கூடுறப்ப இந்த ஆம்கோல் இங்கேயும் அகலம் கூட வரும்.
6 இன்ச்சு 6.5 இன்ச்சு தான் வரும். ரொம்ப 7 இந்த மாதிரிலாம் போயிடாதீங்க, ப்ளவுஸ் நல்லாவே இருக்காது. அவங்களோட கையோட அகலத்தை பொறுத்து அளவு ப்ளவுஸில் அளக்கிறத பொறுத்து அளங்க. அளக்கையில் என்ன அளவு வருதோ அதை வைங்க. ஆனால் வந்து 7, 7.5 இந்த மாதிரிலாம் வரவே வராது. 6.5யோடு நிப்பாட்டிக்கோங்க. எதுக்காக அப்படின்னா இந்த அகலம் கூடுறப்ப இப்போ ஒரு இன்ச்சு 44 ப்ளவுஸ்னு வச்சாலுமே இங்கே 1 இன்ச்சு கூடும். அப்படிங்கிறப்ப நீங்கள் ஆம்கோலோட இங்கே வரும், இங்கே வரைக்கும் வருமா? இந்த அகலம் பாடி அகலம் கூடுறப்ப உங்களுக்கு இந்த ஆம்கோல் இப்படியே கூட தான் செய்யும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கை அகலத்தோட மேட்சாக சரியாக வரும். அதனால அகலம் கூட கூட நம்ம ஆம்கோலை கூட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. என்ன அளவு 6.5க்கு மேலே தேவை கிடையாது. அந்த மாதிரி தான் நம்ம அளவு எடுத்துக்கணும். ஆம்கோல் வந்து நம்ம எப்படி அளவு ப்ளவுஸில் அளக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ ஆம்கோல் பற்றின டீட்டெயில் உங்களுக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.